So உணவு முறையில் நிறைய பேருக்கு உங்களுக்கு இந்த டவுட் இருக்குங்க, எந்த அரிசி சாப்பிட்லாம்? ஸோ ரெகுலராக நான் பாரம்பரிய அரிசி தானங்க நான் சாப்பிட்றேன் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. இருந்தாலும் அதில் முக்கியமான ஒரு அரிசி வகை யார் யாரெல்லாம் சாப்பிடலாம்? ஏன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கட்டும், kidney related problem, C K D, so இந்த ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி டைமில் எந்த ஃபுட்டு அதிகமாக நான் சாப்பிட்லாம், எந்த அரிசி நான் பயன்படுத்தலாம்னு ஜென்ரலாக எல்லாருமே கேட்குறீங்க. ஸோ இதற்கு முக்கியமான ஒரு எப்படிங்க, கொஞ்சம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகுது தண்ணீரில் ஊற வச்சு அதுக்கப்புறம் சமைச்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக நமக்கு சமைக்கிறதுக்கு. ஸோ இட்லி தோசைக்கு பதிலாகவும் இதை சாப்பிடும்பொழுதும் சுகர் லெவல் உங்களுக்கு பிளட் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகாமல் அப்படியே மெயின்டைன் ஆகும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரொம்ப நேரம் உங்களுக்கு பசிக்காமலும் இருக்கும்னு சொல்லலாம். ரிச் ஃபைபர் இருக்கிறதுனால, லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகளுக்கு முக்கியமான ஒரு அரிசி வகை அப்படின்னா. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Doctor Nithya, Siddha physician. So உணவு முறையில் நிறைய பேருக்கு உங்களுக்கு இந்த டவுட் இருக்குங்க, எந்த அரிசி சாப்பிட்லாம்? ஸோ ரெகுலராக நான் பாரம்பரிய அரிசி தானங்க நான் சாப்பிட்றேன் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. இருந்தாலும் அதில் முக்கியமான ஒரு அரிசி வகை யார் யாரெல்லாம் சாப்பிடலாம்? ஏன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கட்டும், kidney related problem, C K D, so இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஸோ எல்லாருமே கேட்குறது வெயிட் லாஸ்க்கு, முக்கியமாக லேடிஸ்க்கு. ஸோ பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி டைமில் எந்த ஃபுட்டு அதிகமாக நான் சாப்பிட்லாம், எந்த அரிசி நான் பயன்படுத்தலாம்னு ஜென்ரலாக எல்லாருமே கேட்குறீங்க. ஸோ இதற்கு முக்கியமான ஒரு அரிசினா பூங்கார் அரிசி. அவ்வளவு நன்மைகள் இந்த பூங்கார் அரிசியில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளை பல பதிவுகளை நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அதுலேயுமே முக்கியமாக இந்த பூங்கார் அரிசியோட பயன்கள் என்ன, யார் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக மகளிர் நலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அதுக்கு முக்கியமான ஒரு அரிசி வகை தான் இந்த பூங்கார் அரிசிங்க. ஸோ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும், பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தாலும், தைராய்டு ஹார்மோன் ரிலேட்டடாக நமக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை வந்து நமக்கு சரி செய்கிறதுக்கும் பூங்கார் அரிசி முக்கியமாக நமக்கு பயன்படுது. ஸோ ரெகுலராக இந்த பூங்கார் அரிசியை நம்ம பயன்படுத்தலாம். சரிங்க, இந்த பூங்கார் அரிசி எப்படிங்க பயன்படுத்தலாம்? இதில் ரிச் ஃபைபர் இருக்குது, லோ கேலரிஸ் இருக்குது, அதே மாதிரி கார்போஹைட்ரேட்ஸும் இதில் குறைவாக இருக்குது. முக்கியமாக லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால இப்போ சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக இந்த பூங்கார் அரிசியை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ அப்படி என்னங்க இதில் special? Antioxidants, rich fibre.
இது இருக்கிறதுனாலையும் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைப்பதற்கு பூங்கார் அரிசி உங்களுக்கு பயன்படுதுங்க. இது எப்படிங்க, கொஞ்சம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகுது தண்ணீரில் ஊற வச்சு அதுக்கப்புறம் சமைச்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக நமக்கு சமைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பூங்கார் அரிசி இருக்கு இல்லைங்களா, இதை சின்ன சின்ன குருணை மாதிரி நீங்கள் உடைச்சி வச்சுக்கோங்களேன். ரொம்ப சிம்பிளாக தேவையான போது இதை வந்து நம்ம உப்புமா மாதிரியோ இல்லை புலாவ் செய்கிறோம் கஞ்சி மாதிரியோ நம்ம பயன்படுத்திக்கலாம். இட்லி தோசைக்கும் பூங்கார் அரிசியை நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரலாம். நீங்கள் இட்லி தோசை மாவு அரைக்கும் போதும் இந்த பூங்கார் அரிசியும் உளுந்தும் சேர்த்து கொஞ்சம் வெந்தயம் போட்டு அரைச்சி பாருங்கள். உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய நன்மைகள் நிறைய நிறைந்திருக்கக்கூடியது தான் இந்த பூங்கார் அரிசி. ஸோ இட்லி தோசைக்கு பதிலாகவும் இதை சாப்பிடும்பொழுதும் சுகர் லெவல் உங்களுக்கு பிளட் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகாமல் அப்படியே மெயின்டைன் ஆகும். ரொம்ப நேரம் உங்களுக்கு பசிக்காமலும் இருக்கும்னு சொல்லலாம். ரிச் ஃபைபர் இருக்கிறதுனால, லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகளுக்கு முக்கியமான ஒரு அரிசி வகை அப்படின்னா இந்த பூங்கார் அரிசி தான். சரிங்க, இதுக்கப்புறம் இதை என்ன எப்படி பயன்படுத்தலாம்னா, இதை நீங்கள் மாவை அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம இட்லி எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி இடியாப்பம் குழந்தைகளுக்கு கொஞ்சம் வெல்லம் சேர்த்து கொழுக்கட்டை மாதிரியும் செய்து கொடுக்கலாம். ஸோ இடியாப்பம் செய்து சாப்பிடும்பொழுதும் உடலுக்கு ஆரோக்கிய நன்மைகள் நிறைய இந்த பூங்கார் அரிசி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இதில் முக்கியமாக இதில் ஹெல்த் மிக்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த பூங்கார் அரிசியை நம்ம நல்லா பொடியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பொடியை பாலில் மிக்ஸ் பண்ணியோ இல்லை தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணியோ நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ பால் அல்லது தேங்காய் பாலில் நல்லா கரைச்சி கஞ்சி மாதிரி காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஸோ கஞ்சி மாதிரி காய்ச்சி எடுத்துட்டு ரெகுலராக இது குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இது கொடுத்துக்கிட்டே வரும்போது உடலில் எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே குணமாவதற்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெகுலராக பூங்கார் அரிசியை நம்ம பயன்படுத்திட்டே வந்தோம்னா நிறைய நன்மைகள் கிடைக்குது. அதே மாதிரி எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மூட்டு வலி, மூட்டு வீக்கம், இது எல்லாமே சரியாவதற்கும் உங்களுக்கு பூங்கார் அரிசி பயன்படுது. ஸோ ரெகுலராக இதை நம்ம மூட்டு வலி இருக்கிறவங்க மெயினாக வாதம், வாதத்தை குறைப்பதற்கு இந்த பூங்கார் அரிசி உங்களுக்கு பயன்படுது. ஸோ ரெகுலராக உணவோட இதையும் நம்ம சேர்த்தே பயன்படுத்திட்டு வரலாம். முக்கியமாக இது கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு பயன்படுது. கர்ப்ப அரிசினே இதுக்கு பேருங்க. ஸோ பெண்களுக்கு க ப்ரெக்னன்சி டைமில் நல்ல ஒரு கால்சியம் அயன் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பூங்கார் அரிசி தான். ஸோ நிறைய பேருக்கு பேக் பெயின் ரொம்ப சிவியராக இருக்கும், கேஸ் ட்ரபிள் இருக்கும், ஸோ வாயு தொந்தரவு இருக்கும். ஸோ இது எல்லாமே சரி செய்யறதுக்கும் பூங்கார் அரிசி நமக்கு பயன்படுது. ஸோ ரெகுலராக இந்த பூங்கார் அரிசியை நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரலாம். அதுவும் தாராளமாக பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம்லேயோ ப்ரெக்னென்சி டைம்லையோ இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது உடலில் நிறைய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ ப்ரெக்னென்சி டைமில் இந்த பூங்கார் அரிசியை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். இதையும் தாண்டி ஒரு சிலருக்கு நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும், ஆண்மை குறைபாடு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆண்கள் பயன்படுத்துவதற்கும் ஏதுவான ஒரு அரிசி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பூங்கார் அரிசி. ஸோ ரெகுலராக நிறைய பேருக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்குது, எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது, ஆண்கள் உடல் எடை அதிகரிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பூங்கார் அரிசியில் நம்ம கஞ்சியாக செய்து சாப்பிட்டுட்டு வரலாம். நல்லா வெல்லம் கருப்பட்டி சேர்த்து கஞ்சி மாதிரி நீங்கள் எடுக்கும்பொழுதும் ஆண்களுக்கும் உடல் பலம் அதிகரிக்குது. இப்போ பொதுவாகவே ஜென்ரலான ஒரு டயட்டுங்க, ரொம்ப நாளாக எனக்கு உடல் சோர்வாக இருக்குது, சுகர் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, நான் ப்ரெக்னென்சி டைமில் எடுத்துக்கக்கூடிய ஒரு சேஃபான ஒரு அரிசி டயட் அப்படின்னா இந்த பூங்கார் அரிசி. ஸோ இதனோட பலன்களை இந்த பதிவில் பார்த்தோம். சித்த மருத்துவம் தொடர்பான சந்தேகங்களோ இல்லை மருத்துவ ஆலோசனைகளோ தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.